நடைபெறவுள்ள சட்டமன்ற பொதுத் தேர்தலில் தே.மு.தி.க.வுக்கு ஒரு இடம் கூட கிடைக்காது. மாறாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா தலைமையிலான அ.இ.அ.தி.மு.க. 234 இடங்களையும் கைப்பற்றும் என சட்டப்பேரவையில் இன்று அமைச்சர்கள் உறுதிபட தெரிவித்தனர். தமிழக சட்டப்பேரவையில் இடைக்கால நிதிநிலை அறிக்கையின் மீதான விவாதத்தில் பேசிய தே.மு.தி.க. உறுப்பினர் சந்திரகுமார் தெரிவித்த கருத்துக்கு அமைச்சர்கள் திரு நத்தம் ஆர். விஸ்வநாதன், திரு ஆர். வைத்திலிங்கம் ஆகியோர் பதில் அளிக்கையில், அஇஅதிமுகவுடன் கூட்டணி வைத்துக் கொண்டதாலேயே கடந்த சட்டமன்ற தேர்தலில் தே.மு.தி.க. எதிர்க்கட்சி அந்தஸ்தை பெற முடிந்தது என்றும், வரவிருக்கும் சட்டமன்ற தேர்தலில் அஇஅதிமுகவின் ஆதரவு இல்லாததால் தே.மு.தி.க.வுக்கு ஒரு இடம் கூட கிடைக்காது என்றும் உறுதிபட தெரிவித்தனர்.
நடைபெற்ற உள்ளாட்சி தேர்தலில் ஒரு இடத்தை கூட பெற முடியவில்லையே தனித்து நின்று, இவர்களுடைய வாக்கு வங்கி என்ன என்பதை இதன் மூலமாக தெரிந்து கொள்ளலாம்.
உள்ளாட்சி மன்ற தேர்தல் மட்டுமல்ல, நாடாளுமன்ற தேர்தலில் எல்லாரையும் கூட்டி சேர்த்துக்கிட்டு சேர்த்தீங்களா, அதுலயாச்சும் வந்தீங்களா? வர்ற சட்டமன்ற தேர்தல்லையே உங்களுக்கு கிடைக்க போற யார் என்ன இதற்கு முன்னால் கிடைச்சி நீங்க பெற்றீங்களோ, என்ன பெற்றீங்க? ஒரு சைஃபர் பெருசா. அதைத்தான் வருகின்ற சட்டமன்றத்தில் 234க்கு சைஃபர். அம்மா பெறப்போவது 234க்கு 234. இதுதான் நிலை.